அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். தனுசு ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த குரோதி வருஷம் மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவானின் பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதிங்க. இந்த குரு பகவானின் பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எதிர்பார்ப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் எதிர்பார்க்கப்படுது. காரணம் என்னென்னா, இந்த ஒன்பது நவகிரகங்களில் குரு பகவானுக்கும் தனிப்பெரும் ஒரு நல்ல மனிதர்களுக்கு செய்யக்கூடிய யோகம் பெற்ற கிரக அமைப்பு தான் குரு பகவான் நிலை. அப்போது முழு சுபர் குரு பகவான். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குருவருள் திருவருள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பேர் இன்பத்தையும் பெரும் லாபத்தையும் ஒரு தனம் செல்வாக்கையும் ஒரு புத்திர பாக்கியத்தையும் எல்லாத்த விட ஒரு மனிதனை ஒரு நாலு பேர் மதிக்கக்கூடிய ஒரு சுய கௌரவத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த குரு பகவான் மட்டும்தாங்க. அப்போது சுய ஒழுக்கத்தோட ஒரு மனிதன் இருக்கணும்னா அந்த குரு தன்னுடைய ஜாதகத்தில் ஒரு நல்ல நிலையில் இருந்தால் சுய ஒழுக்கம் நல்லா இருக்கும். அந்த ஒழுக்கம் இருந்தால் தான் இந்த சமுதாயத்தில் நாம் ஒரு நல்ல நிலையில் ஒரு அந்தஸ்தோடு வாழ முடியும். அப்போ தான் பணம் செல்வாக்கு எத்தனை இருந்தாலும் ஒழுக்கம் இல்லைன்னா கண்டிப்பாக யாராலையுமே ஒரு நற்பெயரோடு வாழ்கிறது கடினம் அப்படிம்பாங்க பெரியவங்க. ஆனால் அதுக்கு எல்லாமே காரண காரகனாக இருக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அப்போது இந்த குரு பகவான் இந்த பெயர்ச்சி கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு இந்த காலகட்டத்தில் ஒரு மேன்மை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முத முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி தமிழ் குரோதி வருஷம் சித்திர மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை திருவோண நட்சத்திரம் கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதி அன்னைக்கு மேசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதனும் நான்காம் சுகஸ்தானாதிபதியும் ஐந்தாம் இடத்தில் இருந்து ஆறாம் இடத்திற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகுதுங்க.
இந்த பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதாவது சாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகுது, அஷ்டமமாக போகுது. எப்படி சாதகமாக இருக்குன்னு கூட உங்களுடைய மனசில் ஒரு வருத்தம் தோணலாம். கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படக்கூடிய காலமே இது கிடையாது. ஏன்னா இந்த ஒரு வருட காலம், இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பார்த்துட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு வருட காலமும் கண்டிப்பாக guru பகவான் ஆறாம் இடம் போனாலும் உங்களுக்கு யோகத்தை தான் கொடுப்பாரு. ஏன்னா கடந்த காலம் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது ராகுடைய தொடர்பில் இருந்தது. சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றம் கொடுக்கவே இல்லை, நடக்கவே இல்லை. ஏன்னா தனுசு ராசி நேயர்கள்னா எப்பவுமே மற்றவங்களுக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு மனநிலை படைத்தவங்க தான் தனுசு ராசி. அதே சமயத்தில் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி நாம் தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சுய சிந்தனையோட சுய நலத்தோட வாழக்கூடியவங்க கிடையாது தனுசு ராசி. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உள்ளம் படைத்த உங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி ஒரு ஏழரை வருஷம் போட்டு ஆட்டி படைச்சது. அதுக்கப்புறம் ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. ஆனால் முடிஞ்ச பிறகு guru peyarchi கடந்த காலம் நமக்கு சாதகமாக இருக்குமான்னு நீங்கள் நினச்சி பார்த்தீங்க. ஆனால் அந்த ராகுவோட தொடர்பு இருந்ததுனால அஞ்சாம் இடத்துல இருந்ததுனால எப்படின்னா எல்லாமே நல்ல நேரம் வந்துருச்சுன்னு தான் சொன்னாங்களே தவிர அதுக்கு உண்டான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கல. எப்படின்னா அந்த அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அந்த ராகுவோட இந்த guru சேர்ந்ததுனால சில நல்ல விஷயங்கள் கிடைக்கிற மாதிரியே இருந்தது, நடக்கிற மாதிரியே இருந்தது. அது பண விஷயமா இருக்கட்டும், மற்றவங்களுடைய பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய சொத்தே இருந்தால் கூட அது நம்ம சரியான முறையில் அனுபவிக்க முடியாமல் சில இடைஞ்சலும் சில சிக்கலும் சில தேவையில்லாத பிரச்சனைகளும் எல்லாமே தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்பட்டது மறுக்க முடியாத உண்மை. ஏ காரணம் என்னன்னா மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான், சனி பகவான்கிறது ரொம்ப கொடூர பாவின்னு கூட சொல்லலாம். காரணம் என்னன்னா அதாவது சனி பகவான் பார்க்கும் இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிறது ஒரு நிலை உண்டு. அப்போ மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையா சனிக்கு மூணு ஏழு பத்து இந்த பார்வைகள். அப்போ மூணாம் பார்வையை உங்களுடைய பஞ்சமாதிபதி ஸ்தானத்தை பார்த்தது. அப்போ அந்த guru பார்க்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு சில விஷயங்கள் நல்ல நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் அமைஞ்சாலும் அது சரியான முறையில் உங்களால் பயன்படுத்தி சக்சஸ் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா ஒரு வேலையே எடுத்துக்கோங்க, ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைச்சது கிடைச்சிரும்னு நம்பிக்கையோடு இருந்திருப்பீங்க. கடைசியில் பார்த்தா அது சரியான முறையில் கிடைச்சிருக்காது. அப்படியே கிடைச்சிருந்தாலும் அந்த வேலையில் நீடித்து நீங்கள் இருக்க முடியாது. ஒரு வேலை சம்மந்தப்பட்ட விதத்தில் மன அழுத்தமும் மன கஷ்டங்களும் தேவையில்லாத வந்து ஒரு சில பிரச்சனைகளும் இதெல்லாமே தனுசு ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட்டது உண்டு. அதே சமயம் ஒரு சொந்தமாகவே தொழில் பண்ணிட்டு இருக்கிறோங்க அப்படின்னு நினச்சவங்க கூட தொழில் எல்லாமே கஷ்டப்பட்டு பண்ணுறோம். நல்லா தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் திறமையானவங்க, கரெக்டாக வந்து நம்ம லாபத்தை விட வரக்கூடிய வாடிக்கையாளர்களை நம்ம கஷ்டப்படுத்தாமல் அவங்க திருப்தி அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படியேப்பட்ட உங்களுக்கு நீங்கள் எவ்வளோதான் திருப்தி ஒரு வேலையை செய்தாலும் கண்டிப்பாக அதில் வந்து முழுமையாக வந்து உங்களுடைய திருப்தி இருந்திருக்குமே தவிர, ஆனால் வந்தவங்களை திருப்தி அடைய முடியாத ஒரு சூழ்நிலைகள் வந்திருக்கும். தேவையில்லாத வாக்குவாதம், விவாதம், அதே நேரத்தில் நாம் ஒரு வேலையை செஞ்சு முடித்து கொடுத்தாலும் அதுக்கு உண்டான பேமெண்ட் பணம் நமக்கு சரி வராமல் கிடைக்காமல் இருக்கிறது, நாளைக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு அது கால தாமதங்கள் ஆகிறது. முதலீடு போட்டு நீங்கள் வேலை செஞ்சுருப்பீங்க, ஆனால் போட்ட முதலீடு எடுக்க முடியாமல் அடுத்தவங்களால நம்ம கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்காம அது தள்ளி தள்ளி போய் உங்களுடைய வேலையை முழுமையாக செஞ்சு முடிக்காம முடியாமல் ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்த்ததுனால, அதாவது அது எல்லாமே வந்து எப்படின்னா எல்லாமே ஒன்று கிடைச்சது ஆனால் திருப்தி இல்லை, ஒன்று எதிர்பார்த்தோம் அது நடக்கலை, ஒன்று வந்து பத்து ரூபா சம்பாரித்தோம் அது சரியான முறையில் பயன்படுத்த முடியல, எல்லாருக்கும் அடுத்தவங்களுக்கு ஐடியா கொடுத்தா அது சக்ஸஸாக இருக்குது நீங்கள், ஆனால் உங்களுக்குன்னு ஒரு முயற்சிகள் பண்ணும்போது அது செஞ்சு முடிக்க முடிய மாட்டேங்குதுங்க. என்னென்ன தெரியுங்களா, மாத கணக்கில் வருஷ கணக்கில் இதே மாதிரி நடந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஆறு ஏழு வருஷம் எட்டு வருஷ காலகட்டமாகவே எதிர்பார்ப்பில் தான் காலம் போயிட்டு இருக்குதே தவிர எதிர்பார்த்த திருப்தி கிடைக்கல அப்படிங்கிற வருத்தம் தனுசு ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனால் இந்த நிலையிலிருந்து மாற்றங்கள் அடையக்கூடியது தான் இந்த குரு பகவானின் பெயர்ச்சி. ஏன்னா இந்த குரு பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட உங்களுக்கு ஆறாம் இடத்துல அஸ்தமமாக இருந்த நிலையில உங்களுக்கு சில பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் கூட தனுசு ராசி நேயர்கள் சில பேர் பட்டிருப்பீங்க. ஏதாவது வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுறது, அடுத்து உங்களுக்கு நம்பி நாம் ஜாமீன் கையில் போட்டு அவங்களுக்கு கட்ட முடியாமல் நான் நீங்கள் கட்டிட்டு இருக்கிறது. அடுத்தது பார்த்தோம்னா நாம் உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு ஒரு சம்பாரித்த பணம் அடுத்தவங்களுக்கு ஒரு உதவிங்கிற பேரில் கொடுத்து கடைசியில் அந்த பணம் நம்ம எதிர்பார்க்குற நேரத்தில் வரல, ஐயோ கிடைக்குமா கிடைக்கலையா தெரியாதே அப்படிங்கிற ஒரு மன பயத்தை கொடுக்கறது. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் சிலருக்கெல்லாம் என்ன நடந்திருக்குன்னா, அடுத்தவங்க நாலு பேர்கிட்ட நம்ம வாங்கியிருப்போம், அந்த பணம் ஒருத்தர்கிட்ட கொடுத்துருப்போம் ஒரு நம்பிக்கையின் பேரில், கடைசியில் இந்த பணம் வராதனால அந்த பத்து பேருக்கு நம்ம பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள். இது வரைக்கும் நம்ம கெட்ட பேர் வாங்கலை, யாரையுமே கஷ்டப்படுத்தலை, ஆனால் கெட்ட பேர் வாங்கிருவோமா, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படிங்கிற ஒரு வேதனையில் தடுமாறிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஆறாம் இடத்துல போகும்போது கடன் பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து உடல் ஆரோக்கியம், மன அசரிக்கை, அதாவது ஒரு முத மாதிரி வேலை செய்ய முடியலைங்க, இது ஒரு மன அழுத்தமாகவே இருக்குது, ஒரு பதட்டமாகவே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். இந்த ஒரு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த கடன் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். சிலருக்கு என்னென்னா கடன் வாங்கியிருப்போம், அதுக்கு வட்டி தான் கட்டிட்டு இருப்போமே தவிர அந்த கடனை முழுசாக கட்டி முடிக்க முடியல. இப்படியே பார்த்தோம்னா நம்ம சம்பாதிக்கிறது பூரா கடனுக்கு தான் போகுது, வீட்டுக்குன்னு சரியாக எதுவுமே பயன்படுத்த முடியல, செலவு பண்ண முடியல, நமக்கு ஆடம்பரமான செலவுகள் பண்ண முடிய மாட்டேங்குது. குழந்தைங்களுக்கு கூட ஆரம்பத்தில் அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் அற்புதமாக பண்ணணும். ஆனால் இப்போ பார்த்தோம்னா பண்ணுறதுக்கு யோசித்து செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. திருப்தியாக தாராளமாக செலவு பண்ண முடியல. ஏன் இந்த நெருக்கடிகள் இருக்குதுன்னே புரிய மாட்டேங்குது. அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல போகும்போது குரு அஸ்தமம் ஆனாலும் அந்த சத்ருஸ்தானம், நோய் நொடி, வம்பு வழக்கு கண்டிப்பாக இதெல்லாமே குறையுங்க. அதே மாதிரி அந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மூன்று பார்வைகள் குரு பகவானுக்கு மட்டும்தான் உண்டுங்க. எல்லா ராஜா சனிக்கு அதே மாதிரி செவ்வாய் இதுக்கு எல்லாமே பார்வை பலம் இருந்தாலும் குரு பார்க்கும் இடத்திற்கு அது அருமையான யோகத்தை கொடுக்குங்க. ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த மூன்று பார்வை அப்படின்னு சொல்ல போதுங்க உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தை பார்க்குதுங்க. அப்போ அந்த தொழில் சம்மந்தப்பட்ட விதத்தில் உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கே போனாலும் சரி, இல்லை சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, புதிய முயற்சிகள், புதிய ஒரு அனுகூலமான ஒரு நன்மைகள், பெரியவங்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக பூர்த்தி அடையக்கூடிய திடீர் யோகமான ஒரு அமைப்புகள் இந்த தொழில் ஸ்தானத்துக்கு உங்களுக்கு இந்த பத்தாம் இடம், அதாவது ஐந்தாம் பார்வை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு சுப விரயங்கள் அப்படின்னா திருமணம் பண்ணுறது, அதே மாதிரி வந்து ஒரு வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விதத்துக்காக நம்ம செலவு பண்ணுறது, அடுத்தது பார்த்தோம்னா ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாமே கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக அது நடந்தே தீரும். அதே சமயம் ரெண்டாம் இடத்தை பார்க்குதுங்க, குடும்பஸ்தானத்தை பார்க்குதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருந்த மனக்கசப்புகள் தீரக்கூடியது நேரம். அதே ஒரு நகை நட்டு ஆடம்பரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இது பண்ணுறது. அடுத்தது பார்த்தோம்னா பேச்சு ச சம்மந்தப்பட்ட திறமைகள், ஒரு புரோக்கர், ஒரு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு தன்னுடைய பேச்சு சாமர்த்தியத்தினால் கண்டிப்பாக தொழில் வளம் பெருகக்கூடிய ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். அது படிச்சுட்டு இருக்க குழந்தைங்களுக்கு கல்வியில மேன்மை கிடைக்கும். குழந்தைங்களால் பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல பேர் புகழ் கிடைக்கும். பெற்றோர்கள்னால குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நான் படிக்க வச்சதுக்கு குழந்தைங்க அருமையாக படித்து ஒரு நல்ல மார்க் வாங்கிட்டாங்க, நல்ல ஒரு காலேஜுக்கு அனுப்பிவிட்டேன், படித்து முடிச்சுட்டாங்க, ஒரு அருமையான ஒரு வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சிறப்பான அமைப்புகள் கண்டிப்பாக கூடி வரும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல நிகழ்வுகள் நடத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி தனுசு ராசிக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான ஒரு எதிர்காலத்துக்கு தேவையான சில வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருப்பதனால இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த ஒரு வருட காலமும் உங்களுக்கு பொன்னான காலமாக நினச்சி முயற்சிகள் செய்யுங்க. கண்டிப்பாக பலன் நிச்சயம் அப்படிங்கிறத மறுக்க முடியாத உண்மை. இருப்பினும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா இது கோச்சார பலனுங்கிறதுனால உங்களுடைய ராசியை வச்சு நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் உங்களுடைய லக்னம் என்ன, இப்போ என்ன தசா புத்தி நடக்குது, உங்களுடைய லக்னாதிபதி எந்த பலம், ஜாதகத்தில் குரு பகவானுடைய பலம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு முயற்சிகள் பண்ணுங்க. கண்டிப்பாக வளர்ச்சிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. அதே சமயம் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் செய்து பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் தெரியப்படுத்தி உங்களுடைய பொறுமையான நேரத்தில் அருமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எதிர்காலத்துக்கு தேவையான முயற்சிகள் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை வளம் பெற வேண்டும் என்று வாழ்த்துகளோட இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி சாதகமாக அமையணும்ட்டு மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.